கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வந்து அற்புதமாக அமையப்போகுது. ராசிக்குள்ளே செவ்வாய் வந்து நீச்சம் அடைந்து இருக்காருன்னு சொல்லி பல வாரங்களாக தொடர்ந்து சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கோம் இல்லையா? அந்த பிரச்சனை வந்து இப்போது தீரப்போகின்றது. இந்த வாரம் வந்து இப்போ தொடங்கக்கூடிய நிலையில் செவ்வாய் வந்து நீச்சமாக தான் இருக்கின்றார். ஆனால் அதன் பிறகு வந்து அவர் ஆறாம் தேதி அன்றைக்கு சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி வந்து விடுகின்றார். அப்போ அந்த செவ்வாய்ன்னு சொல்லக்கூடிய ஒருவர் நீச்ச கதியிலிருந்து விடுபடுறார். அதன் பிறகு அவர் வந்து சூரியனோட வீட்டுக்கு, நட்பு வீட்டுக்கு போகிறார். இது வரைக்கும் சாதகமாக இருக்குது. அப்படி போகும்போதும் கேதுவோட தான் சேருவார். ஆனால் பரவாயில்லை, நீச்சமடைந்து இருக்கக்கூடிய நிலையை விட அந்த கேதுவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நிலை வந்து பரவாயில்லை. எப்படின்னு கேட்டால், நீச்சம் அடைந்து இருக்குன்னு சொன்னால் அது ஒரு வேலையும் செய்யாது, பலமே இல்லை. அப்படி எடுத்துக்கிட்டா கேதுவோட சேர்ந்து இருக்கும்போது அது மொத்த பலத்தையும் கேது எடுத்துட்டு கேது கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்போது இப்போ இருக்கிறத விட இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தை விட போக போக உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்க போகுது அப்படின்றது அர்த்தம். செவ்வாய் எந்த அளவிற்கு முக்கியப்படுத்தணுமான்னு கேட்கும்போது உங்கள் ராசிக்கு அவர் தான் பூர்வ புண்ணிய ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கின்றார். அதனால நீங்கள் வந்து நல்ல பேர் புகழோடு இருக்கணும், நல்ல சொத்து பத்தோடு இருக்கணும், குழந்தைங்களோட சந்தோஷமாக இருக்கணும், நல்ல உத்தியோகம் பார்க்கணும், ஒரு அந்தஸ்து வேணும், நல்ல தைரியமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். எல்லாத்துக்கும் அந்த செவ்வாய் தான். இப்போ நம்ம சொன்ன விஷயங்களில் எதில் உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் அது இந்த வாரத்தோடு சரியாக போகின்றது. அதற்கு ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்க போகின்றது. ஆனால் அந்த தீர்வு குடும்ப நபர்களால் தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து வெளியில் யார்ட்டையும் போய் சரண்டர் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய பிரச்சனையை வந்து சரி செய்து கொடுப்பார்கள். நல்ல பலனை நீங்கள் வந்து அடைய போகிறீங்க.